ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று வெள்ளியில், ஆடி வெள்ளியில் இதை கேட்டு முடித்த ஒரு மணி நேரத்தில் உன்னை தேடி நல்ல செய்தி வரும். பொறுமையாக காத்திரு, மகிழ்வோடு காத்திரு, எதிர்பார்த்து காத்திரு தங்கமே. இந்த திருச்செந்தூர் முருகனின் சத்திய வாக்கு, நான் தரும் வாக்கு நிச்சயமாக நடக்கும். பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நல்ல திருப்பம் தரப்போகிறேன். கண்மணியே, இப்போது அனுபவிக்கும் துன்பங்கள் எல்லாம் நின்று போகுமா அல்லது நாளையும் தொடருமா என்று இந்த முருகனிடம் கேட்கிறாய், குழம்புகிறாய். நடந்ததும் நடப்பதும் நடக்கப் போவதும் உன் கையில் இல்லை, உன்னால் நடக்கவும் இல்லை. இந்த முருகனை நினைப்போர்க்கு தலைமுறை தலைமுறையாக துணை செய்வேன். நீ என் செல்ல பிள்ளை, என்னால் தேர்வு செய்யப்பட்ட பிள்ளை. பின் எப்படி இந்த முருகன் கைவிடுவேன்? தங்கமே, வாழ்க்கையில் ஒருவருக்கு வரும் கஷ்டகாலம் என்பதற்கு முதல் பகுதி விதியும் கர்ம வினையும் தான். மறுபகுதி அவரவர் மனம்தான் காரணம். பகைவன் என்பவர் வெளியில் இருப்பவர் அல்ல, மாயை என்கிற வேறு எந்த ரூபமும் இல்லாமல் உன் ரூபத்திலேயே இருக்கிறது. நேர்மறையாகவோ எதிர்மறையாகவோ வாழ்க்கையில் 1000 விஷயங்கள் நடக்கலாம். ஆனால் நீ அதை எப்படி பார்க்கின்றாய் என்பதில்தான் உனக்கான வெற்றி காத்து கொண்டிருக்கிறது. ஒரு தவறு செய்துவிட்டால் அதை தவறு என்று ஒத்துக்கொள் தங்கமே. தவறு செய்ததற்கான காரணத்தை கண்டுபிடித்து அதிலிருந்து வெளியே வர முயற்சி செய். அப்படி செய்த தவறை உணராமல் தவறை மூடி மறைத்தால் என்றுமே வாழ்க்கையில் முன்னேற முடியாது. திருச்செந்தூர் முருகன் சொல்வதை கேட்டுக்கோ. என்ன முருகா, என்னை நான் தப்பு செய்து விட்டேனா என்று கேட்பாய். கோபப்படாதே. மறந்தும் ஏதோ ஒரு நிலையில் தப்பு செய்தால் என்றுதான் நான் சொல்கிறேன். தப்பு என்பது அனைவருக்கும் இயல்புதான். உன் முருகன் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், நீ செய்த தவறை ஒப்புக்கொள்ளும் நிமிடம் உன் மனம் வலியை ஏற்படுத்தும். வலியை பொறுத்துக்கோ. பிறகு உனக்கு வாழ்க்கையின் அர்த்தங்கள் புரிய ஆரம்பிக்கும். வாழ்க்கை என்பது விளையாட்டல்ல, போராட்டம்தான். அந்த போராட்டத்தில் நீயும் நிறைய நிறைய பாடத்தை கற்றுக்கொண்டுதான் இருக்கிறாய். வருத்தப்படாதே, கலங்காதே, அழாதே தங்கமே. எதையும் குற்றமாக கருதாதே. தோல்விகள் வரும்போது நீ துவண்டு போகக்கூடாது. நீ முருகனின் பிள்ளை. துன்பத்தை பெரிதாக நினைத்திருக்கும் சந்தோஷத்தை இழந்து விடக்கூடாது. உனக்கு இன்னும் நிறைய வாய்ப்புகள் காத்து கொண்டிருக்கிறது, காலங்கள் இருக்கிறது. அவற்றையெல்லாம் உனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ளவே இந்த சின்ன சின்ன சறுக்கல்கள் என்பதை புரிந்து செயல்படு தங்கமே. என் பிள்ளைக்கு சொல்கிறேன், வெற்றி உனக்கு நிச்சயமாக காத்து கொண்டிருக்கிறது.
மனதை தடுமாற விடாதே. இன்று வெள்ளியில் கொடுக்கும் நான் சத்திய வாக்கு. நிச்சயமாக உன் குடும்பத்தோடு நீடூழி வாழ்வாய். எல்லா தடைகளும் அகண்டு உனக்கானது உன் கையில் கிடைக்கப் போகிறது. இதற்காகத்தான் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாய். உன் கஷ்ட நாட்கள் முடியப் போகிறது. நல்லது நடக்கப் போகிறது. மனம் புண்ணாகி போனது என்று எனக்கு தெரியும். கடந்த நாட்களை மறக்கப் போகிறாய் நீயும். நீ நினைத்த நேரத்தில் இந்த முருகனின் உதவி நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. உன் வாழ்க்கைக்கான மாற்றங்களை ஏற்படுத்தப் போகிறேன். நடக்காது என்று நீ நினைத்த உன் காரியத்தை நிச்சயமாக நடத்தி காட்டப் போகிறேன். நடப்பவையெல்லாம் நன்மைக்கென்று எடுத்துக்கொண்டு வாழ்ந்துவிடு. மனதில் ஏற்படும் சஞ்சலங்களை கட்டுப்படுத்திக்கோ தங்கமே. வாழ்க்கையில் நம்பிக்கை என்ற எண்ணம்தான் எல்லாவற்றிலும் முதல் காரணமாக இருக்கிறது. முடியாதது என்று எதுவுமே இல்லை. எதையும் என்னால் செய்து காட்ட முடியும் என்ற எண்ணம் உன்னை முன்னேற்றும் பாதையில் ஊக்கத்துடன் பயணிக்க வைக்கும். தங்கமே, உன் தீராத பிரச்சனை தீர்ந்து மிக சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். இனிமேல் பார், யாரையும் எதிர்பார்த்து நிற்க வேண்டிய அவசியமில்லை. நல்லது நடக்கப் போகிறது. உன்னை எதிர்பார்த்து பிறர் நிற்கப் போகிறார்கள். பிறர் உன்னை வெறுக்கிறார்கள் என்று நினைக்காதே. உன் அன்பிற்காக அவர்கள்தான் ஏங்கி நிற்கப் போகிறார்கள். இனி நடப்பது அனைத்தும் நீ உயரும்படியாகத்தான் இருக்கும். முருகன் சொல்வதை நம்புகிறாய்தானே? நான் எவ்வளவு முயற்சி செய்தும் தோல்வி அடைகிறோமே என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். அதனால் தான் சொல்கிறேன், உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்பட போகிறது என்று. நம்பிக்கையோடு இந்த முருகனின் பேச்சை கேட்டுக்கொண்டிருக்கிறாய் அல்லவா? நம்புகிறேன் முருகா என்று பதிவிடு. முருகா உன்னைத்தான் நம்புகிறேன் என்று பதிவிடு. நிச்சயமாக உனக்கானதை செய்து தருவேன். என்னால் முடியாதது எதுவும் இல்லை. என்னை நீ தேடி வந்திருக்கிறாய். அதனால் உன்னை நான் எப்போதும் பாதுகாப்பேன். என் பிரச்சனைகள் எப்போதுதான் முடியும் முருகா என்று என் நேரமும் என் முன் என்று புலம்பி அழுவது என்னால் கேட்க முடிகிறது. உன் துயரங்கள் தீர்ந்துவிடும். நீ நம்பினாலும் சரி, நம்பாவிட்டாலும் சரி, உன் துயரங்கள் முடிவுக்கு வரத்தான் போகிறது. முருகா முருகா என்று அழைக்கும் என் பிள்ளைக்கு மனம் நிறைந்த வாழ்க்கையை தருவேன். தேவையில்லாமல் மனதை போட்டி குழப்பிக் கொள்ளாதே. தேவையில்லாமல் வருந்தி கொண்டு இருக்காதே. உன் வாழ்க்கையில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். உன்னை எனது கரம் கொண்டு இறுக பிடித்து காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன். நீயும் அதை அறிஞ்சிக்கோ தங்கமே. இன்னும் ஒரு மணி நேரத்தில் அனைத்து மாறும். யாரும் இல்லையே, எல்லாம் தவறாக நடக்கிறதே, என்ன செய்வது என்று கவலைப்பட்டு கொண்டிருந்தாய்.
இனி பார், உன் முருகன் உன்னோடு இருக்கிறேன் என்பதை உணரப்போகிறாய். என் மீது முழுமையான நம்பிக்கை வை. அதனால் தான் நான் சொல்கிறேன், முருகா உன்னை நான் நம்புகிறேன் என்று பதிவிடு. எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராட, அனைத்தும் நன்மைக்கே என்று தீர்க்கமாக நம்பு. உன்னால் நம்ப முடியாத பெரிய முடிவு என்னிடம் உள்ளது. அதைத்தான் இன்னும் ஒரு மணி நேரத்தில் தரப்போகிறேன். நீ வேண்டியது நடக்கப் போகிறது. அது நிச்சயமாக நடக்கும். கவலைப்படாதே. வாழ்வதற்கு வழிகள் எத்தனையோ உண்டு. எப்படி தெரியுமா? வாழ்க்கையில் நீ அதிக ஆசைகள் ஏற்படுத்தி கொள்ளாதவரைதான். பாதை தெரியாமலேயே நீயும் கண்ணீரோடு சென்று கொண்டிருக்கிறாய். கவலைப்படாதே. உனக்கான சந்தோஷம் கிடைக்கப் போகிறது. உன் கஷ்டம் கண்ணிமைக்கும் நேரத்தில் விலகப் போகிறது. நீயே ஆச்சரியப்படப் போகிறாய். நடக்கும் தங்கமே, நிச்சயம் நடக்கும். இதோ நீ கேட்ட மாற்றம் கிடைக்கப் போகிறது. மற்றவர்களிடம் நீ எதையும் எதிர்பார்த்து நிற்காதே. இருந்ததை இழந்து விட்டாய், தடுமாறிவிட்டாய், சொல்ல வார்த்தைகள் இல்லை. அந்த அளவிற்கு உனக்கு பிரச்சனைகள் வந்தது. இவை அனைத்தும் உன்னை விட்டு விலகி அத்தனையும் மாறிவிடும். அதனால் தான் மாற்றம் வரப்போகிறது என்று சொன்னேன். மாற்றப் போகிறேன் தங்கமே. உனது வாழ்க்கை முறைகளை மாற்றப் போகிறேன். உன்னை உயர்த்தும் பணி இந்த முருகனுடையது. திருச்செந்தூர் முருகனின் வேலை மட்டும்தான். கவலையே படாதே. உன்னுடைய மன உளைச்சலிலிருந்து விடுபட்டு அதிக சந்தோஷத்தோடு வாழப்போகிறாய். உன் துன்பத்திற்கெல்லாம் விடை கிடைக்கப் போகிறது. இன்னும் ஒரு மணி நேரத்தில் பார். உன் மனக்கலக்கங்கள் எல்லாம் நான் தரும் நல்ல செய்தியால் தீரப்போகிறது. கவலைப்படாதே, சந்தோஷமாக வாழ்வாய். ஓம் முருகா போற்றி போற்றி.